மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராகு கேதுவின் பயிற்சி உங்களுக்கு 2025ல என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு தரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல மேஷ ராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு வராரு. இது வரைக்கும் 12ல இருந்தாரு, இப்போ 11ல வராரு. மற்ற கிரகங்கள்லாம் 12 1 2ன்னு வரும். ஆனா ராகு மட்டும் 12 11 10ன்னு இறங்கும். இப்போ 11ஆம் இடம் உங்களுக்கு லாபஸ்தானம், அங்க ராகு பகவான் வராரு. அதே மாதிரி கேது பகவான் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு போறாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். 11ஆம் இடம் லாபஸ்தானம். அதே மாதிரி கேது வந்து 5ஆம் இடத்துக்கு வராரு. இது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். 12 ராசியிலேயே நிறைய நல்லது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மேஷராசி அன்பர்களுக்கு தான் ராகுகேது பயிற்சியினால ஏற்படுது. சோ உங்களுக்கு 12ல ராகு, அதே மாதிரி 6ல கேது. அதிகப்படியான ஒரு கடன் சுமை உங்களுக்கு கடந்த 1.5 வருஷமா இருந்திருக்கும். நிறைய பண வரவுகள் இருந்தாலுமே செலவுகள் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே போயிட்டு இருக்கும். கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உங்களுக்கு செலவுகள் போய்கிட்டே இருந்திருக்கும். ஆனா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு மாறுகின்ற காரணத்தால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். லாபஸ்தானத்துக்கே ராகு வந்துட்டாரு. அதனால உங்களுக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ராகுவுக்கு பார்வை இருக்கு, அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ராகுக்கு 3ஆம் பார்வையும் 7ஆம் பார்வையும் 11ஆம் பார்வையும் இருக்கு. அதே மாதிரி கேதுவுக்கும் 3ஆம் இடம், அதே மாதிரி 7ஆம் இடம், 11ஆம் இடத்தையும் கேதுவும் பாப்பாருங்க. இதனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ராகு இருக்காரு பாத்தீங்களா, அவர் 11ஆம் இடத்துக்கு வர்றதால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் எங்களுக்கு இருக்கு. இல்ல அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இந்த இடம் வந்து சனி பகவானின் ஆளுமை கொண்ட ஒரு இடம். அதனால சனியாக உங்களுக்கு ராகு மாறுறாருங்க. அப்போ சனி பகவானாக மாறும் பொழுது உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடம் 11 ரெண்டுத்துலயுமே வந்து இப்போ ராகு அதிபதி கொண்டதாக இருக்காரு. அப்போ உங்களுக்கு ஜீவனஸ்தானம் வலிமையா இருக்கும். அப்போ ஜீவனஸ்தானத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு இடம் 11ஆம் இடத்துக்கு போகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சொந்த தொழில் ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்படி இல்லை ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்காமலே இருக்கு. 10 வருஷமா நான் இந்த இடத்துல வேலை செய்யறேன், இந்த சீட்ல தான் உட்காடுறேன், ஆனா எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, என்னை ஒரு பொருட்டாவே மதிக்கல, எனக்குன்னு ஒரு தனித்துவமான செயல் கிடைக்கலன்னு ரொம்ப பேர் வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க மேஷராசி அன்பர்கள். ஆனா இப்போ இந்த ராகு கேது மாறுகின்ற காரணத்தால உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க நிர்வாகத்தில இருந்து உங்களுக்குன்னு ஒரு தனி கௌரவம் கிடைக்க போகுது. பதவி உயர்வு உங்களை தேடி வரும். ஏன்னா ராகு நல்ல இடத்துக்கு வருகின்ற காரணத்தால. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேது 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வராரு. சோ இதுல முதல்ல ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு கடன் சுமை குறையும். ரொம்ப நாளா தீராத கடன், ரொம்ப நாளா இருக்கக்கூடிய தீராத வியாதிகள், உடன் பிரச்சனைகள், குடும்பத்துல ஏற்பட்டுட்டு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா கேது உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வருகின்ற காரணத்தால உங்களுக்கு எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்ய போறாரு. ஒண்ணு ஒண்ணா சொல்லணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு கடன் குறையும். அப்படி இல்லைன்னா அதிக வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஒரு கடனை வாங்கிட்டு, அப்படி இல்லைன்னா உங்களுடைய கடனை உங்களாலே சமாளிக்க முடியாத சூழ்நிலை இருக்கு அப்படின்னா அந்த அதிக வட்டிக்கு போகக்கூடிய கடன் ஒரு குறைந்த வட்டிக்காவது நீங்க மாத்திடுவீங்க. அப்புறம் உங்களுக்கு படிப்படியாக கடனே முழுமையாக நீங்க அடைச்சிடுவீங்க. ஏன்னா இந்த 5ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் 2026 நவம்பர் மாதம் வரைக்கும் இருப்பாரு. சோ அது வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கடனை குறைச்சி இதுல இருந்து 4ஆம் இடத்துக்கு 2026 நவம்பர் மாதம் தான் மாறுவாரு. சோ அவர் மாறுறதுக்குள்ளேயே உங்களுக்கு கடன் எல்லாத்தையுமே நிவர்த்தி செஞ்சுட்டு தான் அவரு போவாரு. அப்போ உங்களுக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறது ரோகஸ்தானம் மேஷராசி அன்பர்களுக்கு. அப்போ உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நிறைய செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம் குடும்பத்துல, இல்ல உங்களுக்கே வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இல்ல கால் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ அடிக்கடி மருத்துவ செலவுகள் இருந்தாலுமே கூட அது எல்லாத்தையுமே மாத்தி உங்களுக்கு கேது பகவான் 5ஆம் இடம் ஆரோக்கியஸ்தானம், அது மட்டும் இல்லாம புத்திரஸ்தானம், அந்த இடத்துக்கு கேது வர்றதால உங்களுக்கு ஆரோக்கியமாக நீங்க இருக்க போறீங்க. எப்பயுமே இந்த மருத்துவ செலவுகள் ஆகிட்டே இருக்கே, மாச சம்பளத்துல ஒரு காசை நம்ம மருத்துவ செலவுக்குன்னே எடுத்து வைக்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது முதல்ல மாறப்போகுது. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாம ஏங்குறவங்க, ரொம்ப நாளா குழந்தை இல்லை அப்படின்னு ஏங்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடம் உங்களுக்கு சூரிய பகவான். சோ அந்த சூரிய பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்திற்கும் உங்களுக்கு சந்திரன் சம்பந்தப்படுறாரு. அப்போ 5ஆம் இடத்திற்கு உண்டான தசா புக்திகள் உங்களுக்கு வரும் பொழுதுதான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சோ அதனுடைய அமைப்பு பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு சிலருக்கு 35-40 வயசுலதான் அந்த சூரிய திசை சந்திர திசை வரலாம். ஆனா இப்போ இந்த கேது பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்றதால அந்த சூரியன் ஆதிக்கம் உங்களுக்கு கேதுவே கொடுக்க போறாரு. சோ புத்திரஸ்தானம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிறதால உங்களுக்கு ஜாதக ரீதியாகவோ இல்ல வேற ஏதாவது ரீதியாகவோ உங்களுக்கு வந்து 35 வயசுக்கு மேலதான் குழந்தைன்னு ஜோதிடர் சொன்னாலுமே கூட உங்களுக்கு கேது பகவான் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு வர்றதால சூரியஸ்தானத்துல சூரிய திசையிலயோ சூரிய புக்தியிலோ உங்களுக்கு குழந்தை பிறக்கும் சொன்னாலுமே இப்போ கேதுவே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துடுவாரு. சோ குழந்தை பாக்கியம் கிடக்கக்கூடிய அற்புதமான இடத்துல கேது பகவான் இருக்காரு. இது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், முதல்ல ராகுவும் கேதுவும் பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலையும் அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல கேதுவும் மாறுறாங்க. அப்போ இந்த உத்திரம் புரட்டாதி எது வேணா இருக்கட்டும், இதுல 1, 9 பாத்தீங்கன்னா குருவின் நட்சத்திரம், இன்னொன்னு சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ ராகு குருவினுடைய பலனையும் உங்களுக்கு செய்யணும். முதலே சொன்ன மாதிரி எந்த நட்சத்திரத்துல இருக்காங்களோ அந்த அனுகிரகத்தையும் உங்களுக்கு தருவாங்க. கேது வந்து சூரியனுக்கான அனுகிரகத்தையும் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். ஸோ இந்த வகையில பார்க்கும் பொழுது உங்களுக்கு யாராவது ஒரு கடன் தனியார் கிட்ட வாங்கியிருக்கீங்க, தனியார் பேங்க்ல வாங்கியிருக்கீங்க, இல்ல வேற ஏதோ ஒரு பிரச்சனையில நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சூரியன் நட்சத்திரத்துக்கு வர்றதால அரசாங்க ரீதியாக குறைந்த வட்டியில கூட அது கடனா மாறுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கேது உருவாக்குறாரு. அதே மாதிரி 11ஆம் இடத்துல உங்களுக்கு குருவை ராகு ஆக்டிவேட் பண்ற காரணத்தால குரு உங்களுக்கு 9 கூடியவர். ஸோ ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இல்ல ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வேலையில எனக்கு வந்து ஒரு பண வரவு வரணும், இல்ல நான் வந்து இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக நான் ஏதாவது ஒரு விஷயத்தை நான் கத்துக்கணும், இல்ல படிக்கணும், நீங்க உங்களை அப்டேட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதற்கான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும்னா உருவாகி இருக்காது. ஏன்னா ராகு உங்களுக்கு 12ல இருந்தாரு. இப்போ அவர் குருவின் நட்சத்திரத்துல மாறுகின்ற காரணத்தால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உங்களுடைய திறனை நீங்க வெளிப்படுத்த போறீங்க. உங்களுக்கு ஏற்பட வேண்டிய அறிவு, அதுலயும் தொழில் சார்ந்த அறிவு உங்களுக்கு வளர போகுதுங்க. தொழில் சார்ந்த அறிவு ஒருத்தவங்களுக்கு வளர்ந்தாலே அவங்களுடைய வாழ்க்கையில செழுமைகள் அதிகரிக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு மொழி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், தொழில் அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை விட சமயோஜித புக்தி அப்படி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பேச்சுவார்த்தை எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். இது எல்லாமே நீங்க தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. அப்போ மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான இடத்துக்கு வந்திருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மேஷராசி அன்பர்களுக்கு 7ஆம் அதிபதியாக சுக்கிர பகவான் வருவாரு. ஸோ சுக்கிர பகவானின் நட்சத்திரத்துல உங்களுக்கு கேது பகவான் போறாரு. அது எப்போ அப்படின்னா ஜூன் 28 2025ல இருந்து 2026 ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதும் சுக்கிரனின் நட்சத்திரத்துக்கு போறாங்க. அப்போ சுக்கிரனின் நட்சத்திரம் உங்களுக்கு 7ம் தனஸ்தானத்துக்கு உடைய இடம். ஸோ உங்களுக்கு 2ஆம் இடமும் 7ஆம் இடத்தையும் அவர் பார்க்கிறாரு. அதனால என்ன நன்மை அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். ரொம்ப நாளா நான் பாக்குறேன், எல்லாமே பொருந்தி போகுது, ஆனா கல்யாணம் மட்டும் தடைப்பட்டுருது, ஜாதகம் எல்லாம் கரெக்டா இருக்கு, ஆனா போனா எங்களுக்கும் அவங்களுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பிடிக்கல. அப்போ மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நல்லா பிடிச்சிருக்கு, ஆனா வந்து வசதி வாய்ப்புகள் அந்தஸ்துகள் எல்லாமே கரெக்டா இருக்கு, ஆனா ஜாதகம் பொருந்தலை இப்படின்னு ரொம்ப நாளா தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த கேது பகவான் உங்களுக்கு சுக்கிர நட்சத்திரத்துல போறதால 7ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் உங்களுக்கு சாதகமா இருக்காங்க. ஸோ உங்களுக்கு திருமண வாய்ப்பு, உங்களுக்கு திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் கைகூடும் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், கேது சுக்கிர நட்சத்திரத்துக்கு போறதால ரொம்ப நாளா வெளிநாட்டிலே இருக்காங்க உங்களுடைய வாழ்க்கை துணைவர், இல்ல வேலை நிமித்தமாக உங்க வாழ்க்கை துணைவரை நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்க, இல்ல உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு, ஏதோ ஒரு விஷயத்த யார் செய்யறது யார் விட்டு கொடுத்து போறதுன்னு தெரியாம நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிட்டீங்க, இல்ல யாரோ ஒரு சங்கடம் ஏதோ ஒரு பிரச்சனை அதனால நீங்க பிரிஞ்சிருக்கீங்க, இல்ல குழந்தை படிப்புக்காக பிரிஞ்சிருக்கீங்க. இப்படிலாம் இருந்தாலுமே எல்லாருக்கும் வாழ்க்கை துணைவருடன் சேர்ந்து இருக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். இப்படியான ஆசையை பூர்த்தி செய்யும் விதமாக உங்களுக்கு கேது பகவான் சுக்கிர நட்சத்திரத்துல போறதால நீங்க வந்து சிறப்பா இருப்பீங்க. அதனால நல்ல அமைப்பு. முதல்ல சொன்ன மாதிரியே ஜூன் மாதம் 28ஆம் தேதி இந்த 2025ல இருந்து 2026 ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வரை இந்த சமயத்துல உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் சேருவது, திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் நடைபெறும். இந்த மாதிரி நல்ல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராகு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்காரு. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அவருடைய சொந்த நட்சத்திரத்துல போறாருங்க. அப்போ சாதாரணமாக நம்ம வந்து ஒரு கார் ஓட்டுற நபர் அப்படின்னா நம்ம நம்மளுடைய ஃப்ரெண்டு காரை தான் ஓட்டுறோம். அப்போ நம்ம வந்து நிதானமா பார்த்து ஓட்டுவோம். நமக்கு பிடிச்ச கார் நம்ம வச்சிருக்கோம், நம்ம வீட்டுல இருக்கு, அதே காரை நம்ம ஓட்டுறோம். எப்படி ஓட்டுவோம்? ரெண்டுத்துக்குமே நம்ம மாத்தி தானே ஓட்டுவோம். அதே மாதிரி அவருடைய சொந்த நட்சத்திரத்துல ராகு போக போறாரு. அது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 1 2025ல இருந்து 2026 மே மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் சொந்த நட்சத்திரத்துல இருப்பாரு. ஸோ அந்த சமயத்துல உங்களுக்கு 11ஆம் இடம் வலிமையாகும். அந்த சமயத்துல ஒரு செயல் நீங்க தொடங்கும் பொழுது வெற்றி அடைவீங்க. ஒரு போட்டி இருக்கு, அந்த போட்டியில நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு நிச்சயமா இருக்கு மேஷராசி அன்பர்களுக்கு. நீண்ட நாளா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசை, ஒரு வேலை செய்யும் பொழுதே ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஏற்கனவே நான் ஒரு பிஸ்னஸ் பண்றேன், இன்னும் வந்து பார்ட் டைமா இன்னொரு பிஸ்னஸை நான் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆளா இருந்தாலும் சரி, இல்ல வேலையே கிடைக்கல அப்படின்னு இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த 11ஆம் இடத்துல ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல போகக்கூடிய நேரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். திடீர் யோகம் உங்களுக்கு உண்டு. இந்த சமயத்துல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ராகுவா இருக்கட்டும் இல்ல கேதுவா இருக்கட்டும், ரெண்டுமே உங்களுக்கு பகை வீடுக்கு தான் போறாங்க. ஸோ நீங்க வந்து பேச்சு வார்த்தையில ரொம்பவே கவனமா இருக்கணும். யாரையுமே வந்து விரோதிக்கும்படியான பேச்சை நீங்க யூஸ் பண்ணாம இருக்கணும். ஏன்னா உங்களுடைய 11ஆம் இடம் பகை வீடாக மாறுது. ராகு கேதுவுக்கும் பகை வீடு. இந்த இடத்துல மட்டும்தான் ரெண்டுமே வந்து ராகு இருக்கக்கூடிய இடமும் கேது இருக்கக்கூடிய இடமும் பகை வீடா இருக்கு. ஸோ நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். ஒரு முதலீடு பண்றீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, யார்கிட்டயாச்சும் பணம் கொடுக்குறீங்க அப்படின்னும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும் மேஷராசி அன்பர்கள் ராகு கேதுனால. அதே மாதிரி மகம் நட்சத்திரமா இருக்கக்கூடியது கேதுவின் ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம். ஸோ அதுல சொந்த நட்சத்திரத்திலே கேது போறாரு. அது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 10ஆம் தேதி 2026 வரைக்கும் கேது சொந்த நட்சத்திரத்திற்கு போறாரு. ஸோ அந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகளால உங்களுக்கு ஒரு கௌரவம் ஏற்படும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். குழந்தைகள் உங்களுக்கு ஒரு பெரிய பெயரை எடுத்து கொடுப்பாங்க. உங்க பையன் படிக்கவே இல்லைன்னு சொல்றவங்க கூட உங்க பையன் வந்து சூப்பரா இருக்கான், ஒரு நல்ல பையன்னு நீங்க வந்து வளர்த்துருக்கீங்க அப்படின்னும் பொழுது சமூகம் போற்றக்கூடிய ஒரு உயரிய செயலை செய்து உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகளை உங்களுக்கு கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இந்த ராகு கேதுனால ஏற்படக்கூடிய சில சில உபாதைகள், பேச்சுல நீங்க கவனமா இருக்கணும். உறவினர்களின் அணுகுமுறையில நீங்க கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா முதலீடு செய்யறதுலையும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா போதும். இந்த காலகட்டத்துல நீங்க முக்கியமான வழிபாடு செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு தாங்க. முதல்ல குலதெய்வத்தை நீங்க வருடத்திற்கு ஒரு முறையாவது போயிட்டு சந்திக்கணும். இதை நீங்க வந்து கண்டிப்பா இதை வழக்கமா வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வாரத்துல ஒரு நாள், இல்ல ஞாயிறோ திங்களோ வெள்ளியோ ஏதாவது ஒரு கிழமை ஒரு நாள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு, அந்த விநாயகருக்கு அருகம்பில் சாத்துங்க, போதுமானது. அருகம்பில் சாத்தி ஒரு தோப்பு கரணம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில எல்லாமே வெற்றிதான். ராகுவும் கேதுவும் அவங்களுடைய இடத்துல இருக்கிறத வச்சு ஒரு பலன் நம்ம பார்த்திருக்கோம். இந்த பலன் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் எந்த இடத்துல இருக்காங்க அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல்ல சொன்ன மாதிரி ராகு கேது உங்களுடைய ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிடலாங்க. ஏன்னா 5 விதமான மாற்றங்கள் உங்களுக்கு ராகு கேது கொடுப்பாங்க. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் மேஷராசி அன்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.